வணக்கம் நேயர்களே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த தினம் இன்று. அவரது பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்து கூறுவதில் மகிழ்கின்றேன். எம்ஜிஆர் அவர்கள் கேரள நாட்டில் பிறந்தவராக இருந்தாலும்
தமிழ் மண்ணின் மீது அதிக பற்றும் பக்தியும் கொண்ட புரட்சித் தலைவன் நீ. பால்ய வயதில் கஷ்டப்பட்டு உழைப்பால் உயர்ந்து நின்று உலகமே வியந்து பார்த்த பிம்பம் நீ. நாடகமே சுவாசமாக கொண்டு நாடக நடிகர்களை கொண்டாடிய நாடக நடிகன் நீ. தன்னை தேடி வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லும் மனமில்லாதவன் நீ. தன் நடிப்பாலும் சேவையாலும் தமிழக மக்களை கொள்ளை கொண்ட பொன்மனச் செம்மல் நீ. தமிழக பெண்களுக்கு மகனாய், குழந்தைகளுக்கு அன்பனாய், இளைஞர்களுக்கு வீரனாய் வலம் வந்தவன் நீ. இரட்டை விரல்களை காட்டி தமிழகத்தை தன் வசப்படுத்திக் கொண்ட அழிவில்லா புகழ் கொண்ட செல்வம் நீ. பொங்கல் விழா தொடர்ந்து இம்மண்ணில் உதித்த ஒளி வீசும் நட்சத்திரம் நீ. திரையுலக நட்சத்திரம் மட்டுமல்ல, தமிழக மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் நீ. உடலில் அழிந்து உயிரால் அழிந்தாலும் உணர்வால் தமிழக மக்களின் மனதில் வாழும் இதய தெய்வம் நீ. வெள்ளி திரையில் ஜாம்பவானாய் கதாநாயகனாய் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் அப்படியே நீ. நீ பிறந்த தினத்தால் தமிழகம் மலர்ந்து மனம் வீசியது அன்று. வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என பறைசாற்றுகிறது உன் வாழ்வு என்று. புரட்சித் தலைவரே, பொன்மனச் செம்மலே, இதய தெய்வமே, எம் ஜி ராமச்சந்திரனே, உன் பிறந்த தினம் இன்று. உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுவதில் மகிழ்கின்றேன்.
நன்றி, வணக்கம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.